Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல கார சாரமான சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த சிக்கன் வந்து ஓரமாக இருக்கட்டும். இது கூட சூப்பரான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு க்ளீனான ஈரமில்லாத மிக்சர் வந்து எடுத்துப்போம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துப்போம். ஆறு வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வத்தல் இருக்கிறனால ஆறு வந்து எடுத்துருக்கேன். நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் ஓகே தான். இந்தளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்க சிக்கனில் வந்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து வத்தலும் சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம். ஸோ வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சிக்கனில் நல்லா வந்து தண்ணி ஊறி நல்லா ஜூஸியாக வந்து வரும். அதுவே போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம எல்லா சிக்கனும் நல்லா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம இந்த ஸ்பைஸ்லாம் வந்து வறுத்து அரைச்சி சமைக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வறுக்காமல் அரைச்சி சமைக்கும் போது அது வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டுமே சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருவோம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து ஊறி வந்திருக்கு. சிக்கன் நல்லாவே சாஃப்டாக இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு பேனில் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் பட்டர் செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பட்டர் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா வந்து பாதி பட்டரும் பாதி எண்ணெயும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக வந்து பட்டர்லேருந்து சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். நம்ம அந்த பட்டரோடு சேர்த்து நம்ம சிக்கன் வந்து நம்ம வதக்கி விடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து எலும்போடு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து போன்லெஸ்ஸாக கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. லைட்டாக வந்து தண்ணியும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க போகிறதே கிடையாது. சிக்கன்லேருந்து ஒரு தண்ணியில் மட்டும் தான் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
நீங்கள் தண்ணி சேர்க்காமையே நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து வேக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸை வந்து சிக்கனை மேரினேட் பண்ணும் போது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இடையில வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா உள்ளங்கையில் கசக்கிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே இது கூட நம்ம சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து போட போகிறது கிடையாது, தக்காளி மட்டும்தான். ரெண்டு பச்சை மிளகாவை கீரி வந்து வச்சுருக்கேன், அது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். அந்த லெமன் ஜூஸ், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து சிக்கனோட மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம லெமன் ஜூஸும் தக்காளி அரைச்சி சேர்த்துக்கனால நல்ல ஒரு லைட்டான ஒரு புளிப்புத்தன்மையும் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரமாகவும் நல்ல புளிப்பாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, தண்ணி எதுவுமே இல்லாமல். இப்போ சிக்கனில் நல்லா தண்ணி ஊறி வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு. போதும், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ரெசிபி செய்யாத வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நல்லா வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. ஆனால் சிக்கன் வந்து எவ்வளோ தண்ணி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா குழம்பு மாதிரி நல்லா கொதிக்குது. போதும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம எல்லாமே வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சட்டுன்னு அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்பொழுது நல்லா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். சிக்கன் நல்லா ஜூஸியாக நல்லா வெந்து வரட்டும். அதே போல் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வறுவல் மாதிரி நல்லா ட்ரை ஆகி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லாவே வந்து வெந்து வந்துட்டு வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிரேவி மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. நான் வந்து வறுவல் மாதிரி செய்கிறனால இன்னுமே நல்லா ட்ரை ஆக்கிக்கிறேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சிக்கன் சூப்பராக வந்து வெந்துட்டு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம அதில் தண்ணியே வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்துட்டு எனக்கு உப்பு காரம் எல்லாமே சூப்பராக வந்து கரெக்டாக இருக்குது. மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம். அந்த கிரேவி எல்லாமே நல்லா வந்து வற்றி நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. சூப்பராக நம்ம ரெடி ஆகிடுச்சு. நல்லா காரசாரமாக நல்லா வாசமாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம செய்ததுக்கு அந்த கிரேவி எதுவுமே இல்லை, நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட காரசாரமான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுடு சுடு சர்வ் பண்ணிவிடுவோம். இந்த சிக்கன் வறுவல் ரொம்ப காரசாரமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல்லாக வந்து பட்டரில் செஞ்சுருக்கனால இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் வறுவல் சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய chicken recipes, சிக்கன் வறுவல்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட chicken recipes எல்லாமே பிளேலிஸ்ட்டாக வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.